உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தின் ஒன்பது கோபுரங்கள் தரிசா தரிசித்தாலே முக்தி என்று பலரும் இந்த திருவண்ணாமலையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலையினுடைய நான்கு திசைகளிலும், அண்ணாமலையார் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு திசைகளிலும் நான்கு கோபுரங்கள் என்று வைத்திருக்கிறார்கள். ஒன்று ராஜா வல்லாள மகாராஜா அவர்களால் கட்டப்பட்ட காலத்தில் அந்த கோபுரத்திற்கு பெயர் ராஜகோபுரம் என்றும், திருமஞ்சனம் நடைபெறுகிற தண்ணீர் யானை மீது வைத்து எடுத்து வருகிற பகுதியை திருமஞ்சன கோபுரம் என்றும், சென்ன சமுத்திரத்தில் பிறந்து தன்னுடைய உழைப்பால் சித்தராக மறைவு பெற்ற அம்மணி அம்மாள் என்கிற ஒரு பெண்மணியால் கட்டப்பட்ட கோபுரம் அது அம்மணி அம்மன் கோபுரம் என்றும் சொல்லுவார்கள். ஆனால் திருவண்ணாமலை மக்களுக்கே தெரியாமல் நிறைய தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிற ஒரு கோபுரம் எதுவென்று சொன்னால் இந்த பே கோபுரம் என்று அழைக்கப்படுவது. பலர் இதை வேண்டுமென்றே பேய் கோபுரம் என்று கூட சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் இதனுடைய உண்மை தன்மையை நாம் ஆராய்ந்தோமானால் பல நூல்களின்படி இது வல்லாள மகாராஜா காலகட்டத்திலேயே ராஜகோபுரம் எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டதோ அதே காலகட்டத்தில் அதே மன்னனால் கிழக்கிலும் மேற்கிலும் மட்டும் வாயில்கள் என்று சொல்லக்கூடிய கோபுரங்கள் கட்டப்பட்டது. இந்த கோபுரத்திற்கு மே மேற்கு கோபுரம் என்றுதான் அந்த காலத்தில் அழைத்தார்கள். மேற்கு கோபுரத்தை காலப்போக்கில் சுருக்கி சுருக்கி மேற்கோபுரம் மேற்கோபுரம் என்றது. மகரம் எப்போதும் சில நேரங்களில் இரண்டு எழுத்துக்கள் தமிழ் இலக்கணப்படி இம்மும் இப்பும் வாய் இரண்டு உதடுகள் ஒட்டுவதால் பம்ம பிறக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் மே மே கோபுரம் பே கோபுரமானது. அதுக்கு பிறகு என்னன்னா இதுல ஒரு பெரிய சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. திருவண்ணா இந்த இந்த செய்தியெல்லாம் சொல்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, திருவண்ணாமலை வரலாற்று தடயங்கள் என்கிற தோழர் தாமா பிரகாஷ் எழுதின மிகப்பெரிய புத்தகம் கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில பல அறிஞர்கள் ஆராய்வு செய்து எழுதப்பட்டது. அந்த கோபுரத்தினுடைய வரலாறுகளும் நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முதுபெரும் புலவர் திருவண்ணாமலையிலே பிறந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் திருமுறை கழகம்னு திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே வச்சு நடத்திட்டு இருந்தவர் பாண்டுரங்கனார்னு ஒரு ஐயா. அவர் அருள்நிறை அண்ணாமலைன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. இந்த புத்தகங்கள்லாம் வாசிக்கிறப்ப தான் இதனோட உண்மைத்தன்மை நமக்கு தெரிஞ்சிச்சு. எப்பவுமே சிவாலயங்களில் சிவபெருமானுடைய அவதாரங்கள், சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள், அது சார்ந்த சிற்பங்களை தான் வைக்கிறது வழக்கம். திருமாலின் பத்து அவதாரங்களும் இந்த கோபுரத்தில் இருக்கும். ஏன்னா இதுவரையில் யாரெல்லாம் ப சிவனாலயத்தில் திருமாலின் பத்து அவதாரங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி எழுப்பக்கூடும். எனவே ஒரு ஒரு அவதாரமாக சொல்கிறேன் நான், அந்த வரிசை பிரகாரம் சொல்கிறேன். மேலே இருக்கிறது வந்து மச்ச அவதாரம். அடுத்ததாக ரெண்டாவதாக இருக்கிறது வந்து என்னன்னா கூர்மா அவதாரம்னு பேர். கூர்மம்னா ஆமைன்னு பேர். ஆமை வடிவத்தில் ரெண்டாவது இருக்கும்.
மூணாவது வராக அவதாரம். வராகம்னா தெரியும் உங்களுக்கு, பன்றி அவதாரம். அடுத்து நரசிம்மர் அவதாரம். அதுக்கப்புறம் இன்றைக்கும் கேரளாவில் பிடி மண் கொடுத்த இல்லையா அந்த மன்னனுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வாமன அவதாரம் குட்டை வடிவத்தில் இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம, அடுத்து அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கடைசியாக நம்மளை மாதிரி மனித உருவில் இருக்கிற கல்கி அவதாரம் என்கிற பத்து உருவங்களும் இந்த கிருஷ்ண அவதாரத்தில் அவரை வந்து மயக்கன காலகட்டத்தில் மோகினி அவதாரமும் எடுத்தார். அதுவும் கூட இந்த கோபுரத்தில் இருக்குது. இதுதான் இந்த கோபுரத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு. இதை தெரிந்து கொண்டு இன்னொரு முறை நீங்கள் வரும்போது அந்த கோபுரத்தில் நான் சொன்ன அந்த பத்து திருமாலின் பத்து அவதாரங்கள் இருக்கான்னு கூட பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவு செய்யுங்க. இந்து சமயத்தினுடைய பிரிவுகளாக சைவமும் வைணவமும் என்று இரண்டு பிரிவுகளாக இருந்தபோது இருவருக்கும் சமாதானம் ஏற்படுகின்ற வகையில் ஆழ்வார்களில் அம்சமாக திருமாலின் அம்சமாக கருதக்கூடிய பேயாழ்வார் என்று ஒருவர் இருந்தார். அந்த பேயாழ்வார் சிவபெருமானும் அதே போல திருமாலும் வேறு வேறு அல்ல என்பதை தன் பாடல்களில் வலியுறுத்தினார். அந்த காலகட்டத்தில் தாழ் சடையும் நீள் முடியும் ஒன் மழுவும் சக்கரமும் சூழ் அறவும் பொன்னானும் தோன்றும் மால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து என்று ஒரு பாடல்ல பாடியிருப்பார். அதை வலியுறுத்துகிற விதமாகவும் சில நேரங்களில் பேயாழ்வாருக்காக சமய பொறையை நீக்குவதற்காகவும் பேயாழ்வார் பேயகோபுரம்னு ஆகி பிறகு பேகோபுரம்னு கூட மாறுகிறதாக சில வரலாற்று நூல்கள் நமக்கு பகர்கிறது. அந்த காலகட்டத்தில் சமய ஒற்றுமையை வலியுறுத்துகிற ஒரு கோபுரம் இது. அதை வந்து என்னன்னா tiruvannamalai எப்போதும் ஆன்மீகத்திலும் சரி மனித அடிப்படையிலும் சரி சமநிலையை விரும்புகிற ஊர் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.